வணக்கம். புசலாவையைச் சேர்ந்த சபரகமுவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இரண்டாம் வருட பொருளியல் துறை மாணவன் பகிடிவதை காரணமாக தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த மாணவன் பல்கலைக்கழகத்தில் நிர்வாணமாக்கப்பட்டு அங்குமிங்கும் தள்ளப்பட்டு அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவமானப்படுத்தியதன் காரணமாக அவர் அவமானம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
අන්තිමේට මට සිදු වුණේ එම සූට් එක අන්දලා මගේ දරුවා මිහිදන් කරන්න.
இந்த பெற்றோர் கதறும் கதறல்கள், தன் பிள்ளை பொருளியல் துறையில் கல்வி கற்று கோட் சூட்டோட தாங்கள் காண வேண்டிய நேரத்தில் தாங்கள் தங்கள் பிள்ளையை அடக்கம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக இந்த பெற்றோர் தமது கவலைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் பகிடிவதை காரணமாக முதலும் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. தற்போது இந்த மாணவன் அவமானம் தாங்க முடியாமல் தனது வீட்டில் வந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மீண்டும் ஒரு துன்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த பிள்ளைகளை தம் பெற்றோர் கல்வி கற்கிறதுக்கு படும் கஷ்டங்கள், அவர்களை இந்த பல்கலைக்கழகங்களுக்கு கொண்டு செல்வதற்காக அவர்கள் படும் கஷ்டங்கள் எண்ணிலடங்காதவை. இந்த மாணவன் இந்த கல்வியை கற்பதற்காக எவ்வளவு துன்பத்தின் மத்தியிலும் தனது கல்வியை தொடர்வதற்காக பல்கலைக்கழகத்தில் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கும் போது இப்படியான சம்பவங்கள் பெரும் துயரங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த மாணவன் புதுவருட நிகழ்வுக்காக பல்கலைக்கழகம் சென்றிருந்த வேளை இவர் மீது கடுமையான, மிக கடுமையான பகிடிவதைகள் புரியப்பட்டிருக்கின்றன. இவரின் ஆடைகள் களையப்பட்டிருக்கிறது. இவரை நிர்வாணமாக்கி அங்குமிங்கும் தள்ளி மாணவர்கள் மத்தியில் வந்து அவமானப்படுத்தப்பட்டிருப்பதால் இந்த மாணவன் இதை தாங்காமல் மனமுடைந்து வீட்டில் வந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது பல்கலைக்கழகங்களில் தொடர்கதையாக இருக்கின்றது. இதை நிறுத்துவதற்கு இந்த கல்வி அமைச்சு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் மத்தியிலே கேட்கப்பட்டிருக்கிறது.
இந்த மாணவரின் பெற்றோர்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அதே போன்று மாணவனின் நண்பர்கள் இன்னொரு முறைப்பாட்டை செய்திருக்கிறார்கள். இதுக்கான விசாரணைகள் விரைவாக நடைபெறும் என்றும், இந்த பெற்றோர் இதுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும், இதுக்கான நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்றும் கோரி நிற்கின்றார்கள். அத்துடன் இந்த கல்வி அமைச்சு ஒரு அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றது. இந்த மாணவன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இது பகிடிவதை உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால் அதுக்கு கடுமையான தண்டனைகள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இந்த மே தினத்தை பிரச்சாரங்களாகவும் மே தின கொண்டாட்டங்களாகவும் இருவேறு நிகழ்வுகளை ஒரே நிகழ்வாக மாற்றி இங்கே பெரும் மக்களை அலைமோத வைத்திருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் தந்திரமாக பார்க்கப்படுகிறது. இந்த மே தின நாளில் மே தின கொண்டாட்டங்கள் இடம்பெறுகிறது. இந்த மே தின கொண்டாட்டங்களுக்கு மக்கள் கூடுதலாக வருவார்கள். அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அரசியல் கூட்டங்களாக அதை மாற்றப்பட்டு ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்ற ரீதியில தமது அரசியலை நகர்த்தியிருக்கிறார்கள். இதில் அனைத்து கட்சியைச் சார்ந்த தலைவர்களும் இந்த மே தின நாளிலே தமது அரசியலையும் ஒன்றாக நிகழ்த்தியிருக்கிறார்கள். இன்றைய அரசாங்கத்தின் மே தின கூட்டம், பிரச்சார கூட்டம் இரண்டும் கலந்து காலி முகத்திடலில் கோல் பீச்சில் வந்து மிக பல லட்சம் மக்களுடன் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. நிறைய மக்கள் கலந்து கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிகமான மக்கள் நெரிசல்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிகமான மக்கள் இதில் கலந்து கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு விடயங்கள் சம்பந்தமாக இந்த இன்றைய ஊடகங்களில் வந்து பேசப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. நீங்கள் தகவல்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.